ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைய வரவு மீன் வகைகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியான மீன் தான். கனவா ஸ்குட்டு வந்திருக்கு, கொஞ்சம் பெரிய சைஸு. அடுத்து பார்த்திங்கன்னா பார் நண்டு வந்திருக்கு, மஞ்சள் பாறை வந்திருக்கு, நகரை வந்திருக்கு, அயிலை வந்திருக்கு, நகரையிலே பெருசு, புறா மீன் வந்திருக்கு, நெய் மீன் சீலா நெய் மீன் வந்திருக்கு, வேறு லெவலில் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வெலை மீன் ரெண்டு கிலோ சைஸு விலை மீன். அடுத்து பார்த்திங்கன்னா பேரட் பீஸ். நீங்கள் ரொம்ப நாளைக்கு ரொம்ப நாள் எதிர்பார்த்துருந்த பேரட் பீஸ் வந்திருக்கு. கிளி மீன்னு சொல்லுவாங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி இருக்க மீன் ஃபுல்லாமே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ரேட்டும் கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னா ஸ்ரீனிவாசன் நகர், ஐந்தாவது குறுக்கு தெரு, பெரியசாமி காம்பவுண்ட் பக்கத்தில், திருநகர் அஞ்சாவது ஸ்டாப்லேருந்து அனிதா நர்சிங் ஹோம் இருக்குல்ல, அந்த வழியாக ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே வந்தீங்கன்னா மதர் இண்டியா, மதர் இண்டியாவுக்கு முன்னாடி, மதர் இண்டியா அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி. Contact number nine six double zero three eight two four two four. Thank you நண்பர்களே.